பருவம் 1 அறிவியல் பாடத்தில் அலகு 6க்கான பார்ட் 1 டீச்சர் நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அலகினுடைய தன்மை மை சிந்தும் வகை, கற்கும் முறை குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், படத்தொகுப்பு, வீடியோக்கள், மின் அட்டைகள், சுழல் அட்டைகள் மற்றும் சார்ட். கற்றல் விளைவுகள் L.O number S706 செயல்கள் மற்றும் நிகழ்வுகளை விளக்குதல், அதாவது உடலை பாதுகாக்கும் வழிமுறைகளை விளக்குதல். L.O number S713 கற்றுக்கொண்ட அறிவியல் கருத்துக்களை அன்றாட வாழ்வில் பயன்படுத்துதல், அதாவது சில பொதுவான நோய்கள் மற்றும் அவற்றை குணப்படுத்தும் வழிமுறைகளை அன்றாட வாழ்வில் பயன்படுத்துதல். முதலுதவி மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பற்றி அறிந்து தக்க சூழலில் பயன்படுத்துதல். L.O number S716 நேர்மை, புறவையத்தன்மை, ஒத்துழைப்பு, பயம் மற்றும் பாரபட்சம் கொள்ளாது இருத்தல் போன்ற விழுமியங்களை வெளிப்படுத்துதல். சுகாதார பழக்கங்களை மேற்கொள்ளல், தவறான வாழ்க்கை முறை மற்றும் ஆரோக்கியமற்ற பழக்கங்களை தவிர்த்தல். கற்றல் நோக்கங்கள்: தன் உடலை எவ்வாறு பாதுகாப்பது என்பதை பற்றி அறிதல், பற்கள், கண்கள், முடி இவற்றை எவ்வாறு பராமரிப்பது மற்றும் சுகாதார பழக்கங்களை எவ்வாறு பின்பற்றுவது என்பதை பற்றி அறிதல். பாட அறிமுகம்: நோய் ஏற்பட காரணம் என்ன என வினவி பள்ளி வழிபாட்டு கூட்டத்திற்குரிய சுகாதார செய்தியை விளக்கி அதன் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைத்தல். காலை கடன்களை அனைவரும் தவறாமல் செய்ய வேண்டும் என தன் சுத்தம் தூய்மை பற்றி பாட அறிமுகம் செய்தல். படித்தல்: சுகாதாரம், உடல்நலம், உடல் பராமரிப்பு போன்ற பாடக்கருத்துக்களை மாணவர்களை படிக்கச் செய்து புதிய வார்த்தைகளை அடிக்கோடிட்டு விளக்கம் பெறச் செய்தல். அடுத்ததாக மனவரைபடம். மனவரைபடம் தனிநபர் சுகாதாரம் என்ற மையக்கருத்தின் அடிப்படையில் மனவரைபடம் வரைதல் வேண்டும். தொகுத்தலும் வழங்குதலும். மனவரைபடத்தில் உள்ள விவரங்களை மாணவர்களை தொகுத்து வழங்கச் செய்தல். சுகாதாரம் என்பது உண்மையில் சிறந்த செல்வம். உடல் நலமாக இருந்தால் நல்ல மனதுடன் நீங்கள் நல்ல அறிவையும் அத்துடன் செல்வத்தையும் பெறலாம் என்பதை பற்றி மாணவர்களுக்கு விவரித்தல். உடல்நலம் என்பது ஒரு நபரினுடைய உடல், உணர்ச்சி மற்றும் உளவியல் நலவாழ்வை குறிக்கிறது என்பதை பற்றியும் விளக்குதல். தனிநபர் சுகாதாரம் என்பது உடல்நலத்தினுடைய வகையைச் சேர்ந்தது. இது ஒருவர் தனது உடலியல் சேவைகளான உடல் மற்றும் மனம் இவற்றினை சரி செய்து கொண்டு அதிகபட்ச உடல்நலத்தை அடைவதாகும் என்பதை பற்றி விளக்குதல். வலுவூட்டல் செயல்பாடுகள்: மணற்கவினி அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய வீடியோக்களை காட்டுதல், தன் சுத்தம், உடல்நலம், சுகாதாரம் பற்றி விவாதித்தல், பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய செயல்பாடான 1, 2, 3 ஆகியவற்றை செய்தல். மதிப்பீடு வினாக்கள்: அரைக்கும் மற்றும் ருசிக்கும் செயல் என்ன என அழைக்கப்படுகிறது? பல் ஈறுகளில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவை தடுக்க எந்த பழங்களை உண்ண வேண்டும்? விட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் எது? குறைதீர் கற்றல்: உடல் பராமரிப்பு வரைபடம் கொண்டு பாடக்கருத்தினை மீள கற்பித்தல். எழுதுதல்: பாடநூலில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கும் கூடுதலாக தரக்கூடிய சிந்தனை வினாக்களுக்கும் விடை கண்டு எழுதி வரச் செய்தல். தொடர்பணி: தன் சுத்தம், சுகாதாரம், உடல்நலம் பற்றிய வாசகங்களை எழுதி வரச் செய்தல். இந்த அலகு 6க்கான பார்ட்டு 2க்கான நோட்ஸ் ஆலோசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன்.